ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் ஆறரை மணி போல் நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றியாச்சு. புதுசாக ஐந்து மண் விளக்கு வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் விட்டு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். இந்த தீபம் வந்து பூஜை அறையில் இல்லாமல் தென்கிழக்கு மூலையில் வச்சு ஏற்றணும். அப்போ தான் இது பூஜைக்கான முழு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்ம செய்த பாவங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவங்கள்லாம் நம்ம விட்டு விலகிடும். யம பயம் நீங்கும். மெயினாக யம பயம் நீங்கிறதுக்காக தான் இந்த விளக்கு வந்து ஏற்றுறது. அதுக்காக தான் தென்கிழக்கு மூலையில் வச்சு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. கோவில்களில் வந்து அதிகாலை நாலு மணி போல் கோவில்களில் ஏற்றுவாங்க. ஆனால் வீடுகளில் தீபத்துக்கு முந்தின நாள் சாயந்தரம் ஏற்றிடணும். கண்டிப்பாக இது போல் எல்லோரும் தீபம் ஏற்றுங்க. Thank you.